வணக்கம், நான் உங்கள் ஆரோ. இன்றைக்கி நாம் பார்க்குறது பாறை மீனை கட் பண்ணுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாறை மீன்லேயே இது ஒரு ரொம்பவும் ரேரான மீன். இந்த பாறை மீன் என்றைக்குமே கிடைக்காது, எப்போமாவது தான் கிடைக்கும். அதுவும் கிடைக்கும் போதே போட்டில் உள்ள ஆட்களே இந்த பாறை மீனை கறிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு ருசியான மீன். இந்த பாறை மீனோட ருசியை வச்சு ஒரு கதையே இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க விருந்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற சாப்பாடில் உள்ள டேஸ்ட்டெல்லாம் தாண்டின டேஸ்ட்டாக இருக்குமா இந்த மீனோட டேஸ்ட்டு. மாமியார் வீட்டு விருந்தோட இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறனாலேயே இந்த மீனுக்கு பேர் மாமியா பாறை மீன். ஆனால் நாம் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கிற மீன் மாமியா பாறை மீன் கிடையாது, மாமியா பாறை மாதிரியே இருக்கிற மீன். ஆனால் மாமியா பாறையில் உள்ள டேஸ்ட்டையும் கொடுக்குற மீன் அதுதான் இந்த மீன். இதையும் மாமியா பாறை மீன் தான் சொல்லுவோம் எங்கள் ஊரில். இந்த மீன் நாம் இப்போ கடலுக்கு போகிற எட்டு பேருக்கு தான் எடுத்திருக்கோம். இந்த மாமியா பாறை மீன்லேயே ரெண்டு மீன் எடுத்திருக்கோம். நம்ம அதை எவ்வளோ ஸ்பீடாக, எவ்வளோ ஸ்டைலாக, எவ்வளோ அழகாக வெட்டுறாருன்னு சொல்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாம் கடல் மேலே யூஸ் பண்ணுற கத்தியை கூட நீங்கள் படத்தில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மீனில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்று முள்ளை தவிர சைடு முள் எதுவுமே இருக்காது. மீதி எல்லாமே சதையாக தான் இருக்கும். இந்த மீனை நம்ம கடல் மேலேயே பிடிச்சி உடனே வெட்டுறனால அதோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மீனில் பாருங்கள், அப்படி ரத்தம் வெட்டும் போதே ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் உள்ள கழிவு வந்துக்கிட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த மீனில். இந்த மீனில் வந்துக்கிட்டு செதில்கள் ரொம்ப நைஸாக இருக்கும், பொடுசாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாறை மீனில் எத்தனை பாறை மீன் சாப்பிட்டாலும் சரி, ஆனால் இந்த மாமியா பாறை மீன் வந்துக்கிட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்லைன்னா ஒரு தடவை வாட்டி வாங்கி சாப்பிட்டு பார்த்துருங்க. நாம் இப்போ கடல் மேலே வந்துக்கிட்டு குழம்புக்காக தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கொஞ்சம் பருசு பருசாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். இதே வந்துக்கிட்டு நாம் வந்து பொரிக்கணும்னு நினச்சோம்னா கொஞ்சம் பொடுசாக வெட்டுவோம். ஏன்னா பொடுசாக வெட்டினா ரொம்பயுமே சூப்பராக இருக்கும். நைஸாக வெட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்மளுக்கு கடல் மேலே கொஞ்சம் வேலைகள் இருந்தனால வந்துக்கிட்டு பொரித்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லைங்க. அதனால தான் இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக வேகமாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். நாம் கடலுக்கு எட்டு பேர் போனனால நம்மளுக்கு மொத்தம் ரெண்டு மாமியா பாறை மீன் தேவைப்பட்டுச்சுங்க. அதை தான் நம்ம எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு மீன் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த மீனை வெட்டிக்கிட்டு இருக்கிறத தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மீனை எவ்வளோ ஸ்பீடாக வெட்டி முடிக்கிறா அப்படின்னு பாருங்கள். இந்த மீனில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த மீன் வந்துக்கிட்டு அதிகமாக கிடைக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்சாலுமே கரையை வராது. கடலில் உள்ள போட்டில் போகிற ஆட்களை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதிகபட்சம் என்னைக்காட்டு ஒரு நாள் கரையை வரும். அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீன் நீங்கள் சாப்பிட்ருந்தா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாமியா பாறை மீனை வேறு எந்த முறையில் சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் அதிகபட்சம் குழம்பு, பொரிச்சு, அப்புறம் வந்துக்கிட்டு வறுவல் இந்த மாதிரி மெத்தடுகளில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதிகபட்சம் நாங்களே இந்த மீனை வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா கடல் மேலேயே ஒன்று ரெண்டு தான் வரும். அங்கேயே வந்துக்கிட்டு சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கரையை கொண்டு போகிறதுக்குள்ளே சண்டைக்காடு உருண்டுரும். இந்த மீனை நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கி சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வெட்டுற கத்தி வந்துக்கிட்டு தினமும் மீன் வெட்டி சாப்பிட்றனால வந்துக்கிட்டு அதை வந்து தீட்டாமல் வச்சுருந்தோம். கொஞ்சம் தீட்டுறது கம்மியானனால ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மீனை எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இந்த மீனை ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த மீன் ரொம்ப நைஸான மீன், முள்ளே ரொம்ப சவைச்சு சாப்பிட்றக்கூடிய மீன் மாதிரி இருக்கும்.
அதனால தான் இந்த மீனே வெட்டலைன்னு சொல்கிறேன். இந்த மாமியா பாறை மீன் வந்துக்கிட்டு தூத்துக்குடி, மங்களூர், கேரளா, கன்னியாகுமரி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அதிகமாகவே காணப்படும். எங்கள் ஊரில் கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். இப்போ வந்துக்கிட்டு ரெண்டு மாமியா பாறை மீனையுமே நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து சமையலுக்கு தான் ரெடியாக போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலைகள் அதிகமாக இருக்கிறனால வந்துக்கிட்டு சமைக்கிற வீடியோ நம்மளால் எடுக்க முடியல. இப்போ வந்துக்கிட்டு அதை கொண்டு போகிற வரைக்கும் தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம அதை சரி செஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த மீன் சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்பது நானும் ஃபிஷர்மேன்.